கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, கர்த்தர் உங்களோடு இருப்பதை அநேகர் அறிந்து கொள்வார்கள். யாத்ராகமம் நாலாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஒன்பது நீங்க பாத்தீங்கன்னா, மோசே கர்த்தர்ட்ட சொல்றாங்க, ஜனங்க என்ன நம்ப மாட்டாங்க, என் வாக்குக்கு செவி கொடுக்க மாட்டாங்க, கர்த்தர் உனக்கு தரிசனமாகலன்னு சொல்லுவாங்கன்ட்டு. அப்ப கர்த்தர் மோசையை பார்த்து சொல்றாங்க, உனக்கு நான் மூணு அடையாளம் இது பண்றேன் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் கோல் பாம்பா மாறுது, பாம்பு கோலா மாறுது. ரெண்டாவது மோசையுடைய கை மடியில போடும்போது என்ன ஆகுதுன்னா குஷ்டரோகம் வருது கையில, மறுபடியும் மடியில போடும்போது நார்மல் ஆகுது கை. இந்த ரெண்டும் நம்பலன்னா மூணாவது ஒன்று சொல்றேன், நீ நதியில இருக்க தண்ணியை எடுத்து தரையில ஊற்றும் போது அது ரத்தமாகும்னு சொல்றாங்க. இப்படி கர்த்தர் என்ன பண்றாங்கன்னா மோசேக்கு அடையாளத்தை கொடுக்குறாங்க. இன்னைக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை நம்பாம இருக்கலாம், கர்த்தர் உங்களோடு இருக்கிறத கர்த்தர் அடையாளத்தை காண செய்வார். கர்த்தர் உங்களோடு இருக்கார், நீங்க முதல்ல சந்தேகப்படக்கூடாது. கர்த்தர் என்கிட்ட பேசினாரான்ட்டு. அவர் அனுதினமும் வேத வசனங்கள் மூலமா நம்ம பேசுறாரு நம்மக்கிட்ட, அது மாற்றம் இல்லை, நம்மளை வழி நடத்துறாங்க. அதனால் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறத மற்றவங்க அறிந்து கொள்வாங்க. அது மாத்திரம் இல்லை, முதலாவது நீங்க அதை விசுவாசிக்கணும், அப்பதான் மற்றவங்க அதை அறிந்து கொள்ள முடியும். தேவனுக்கு மட்டுமே புரிந்தாகட்டும்.